மாநிலம் நிதியமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி குறிப்பிட்டது மாதிரி இப்ப பில்லுல ஜிஎஸ்டி தனியாக காட்டுறோம் அதனால நம்ம கிட்ட வரி வாங்குறாங்கன்னு ஒரு பீலிங்க ஏற்படுத்துறாங்க ஆனா அது இல்லை எல்லா கன்சியூமர் ஐட்டங்களுக்கும் முன்ன இருந்ததை விட இப்போ விலை குறைஞ்சிருக்கு வரி குறைஞ்சிருக்கு ஆனா நாம மக்கள் முன்னாடி ஒரு மிஸ்லீடிங்கா நேரடிவா வைக்கிறத இன்றைய தினம் ஒரு ரெவன்யூ பார் அசோசியேஷன் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்ஸ் லாயர்ஸ் எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் அதை தெளிவுபடுத்தினதுக்கு நான் நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிங்கிற முறையில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்க ஏதாவது கேட்கறதுன்னா மற்ற விஷயங்கள் எது வேணாலும் கேட்கணும் கட்சியினுடைய தலைவரை சந்தித்து அவருடைய வழிகாட்டுதல் பெறதுல நான் எப்படி உங்கள்கிட்ட அதாவது கட்சியினுடைய வளர்ச்சிக்காக ஒரு புதிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது நாம எந்த மாதிரியா செயலாற்றணுங்கிறது பற்றி அவருடைய வழிகாட்டுதல் பெறதுக்காக போயிருந்தேன் இப்போ நிதியமைச்சரே சொன்ன மாதிரியே சிங்கப்பூர்ல திருவள்ளுவர் பெயர்ல ஒரு கலாச்சார மையம் இந்திய அரசு அதை உருவாக்க உதவி செய்யும் சொல்லி இருப்பது மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது உங்க மூலமா மக்கள் சென்றடையணும்னு கேட்டுக்கிறேன் கட்சியில மாநில நிர்வாகிகளுக்கான பொறுப்புகள் மாற்றப்பட வேண்டிய அவசியம் இப்ப என்ன அவசரம் உங்களுக்கு இது மெம்பர்ஷிப் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆறாண்டுக்கு ஒரு முறை எல்லாருமே அகில இந்திய இருந்து அடிமட்ட உறுப்பினர்கள் வரை எல்லாருமே தங்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் ரினியூவல் இப்ப வந்து ரினியூவல் ஆஃப் எக்ஸிஸ்டிங் மெம்பர்ஸ் அதோட கூட புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது என்கின்ற இலக்கை வைத்து கட்சிகளை இப்ப நடத்தி கொண்டிருக்கோம் இந்த உறுப்பினர் சேர்ப்பு காலம் முடிந்த பிறகு

எப்போதுமே அடுத்தவருடைய சாதனைகள் செயல்பாடுகளை வந்து ஏன் முதுகில் தட்டிக்கிறதுங்கிற பழக்கம் இந்த ஏன்னு சொன்னா கம்பாரிசனே நான் சொல்றேன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பிரைவேட் ஸ்கூல்ஸ் தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க தமிழ்நாட்டையும் வேற எந்த மாநிலத்தையும் கம்பேர் பண்ண வேண்டாம் ஏன்னா ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு பல மாநிலங்களை பிற்பட்ட மாநிலங்களாகவே வைத்த ஒரு கட்சி காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து மிகவும் பிற்போக்கு சக்தியாகவே தான் செயல்பட்டிருக்காங்க இருக்காங்க அதனால மற்ற பிற மாநிலங்களை நம்ம கம்பேர் பண்ண வேணாம் தமிழ்நாட்டுக்குள்ள கல்வியில அரசு பள்ளிக்கூடங்களுக்கும் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கும் போயிட்ட வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கே என்ன காரணம் நான் ரெண்டு மூணு இது மாத்திரம் கேட்கிறேன் ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட பள்ளிகள்ல மாணவர் எண்ணிக்கை இரட்டை இலக்கம் டென் ஒரு பேப்பர் ரிப்போர்ட்ஸ் பள்ளி கூடத்துல ஒரு மாணவனுக்கு ரெண்டு ஆசிரியர் இருக்காங்க சொல்லிக் கொடுக்க ஒரு வாத்தியார் ஹெட் மாஸ்டர் ஏன் இந்த நிலைமை அதோட இல்ல இன்ஜினியரிங் காலேஜஸ்ல

மூன்றாவது மொழிங்கிறது ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருத் இருந்தது ஆனா திரு ரங்கன் கமிட்டியை நியமித்து இப்ப இருக்கிறது நாம ஒரு லோக்கல் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி சொல்றோம் இல்ல என்பா நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தப்ப அவர் எண்பத்தி அஞ்சுல கொண்டு வந்ததுதான் அதுல திருத்தமே என்ன கொண்டு வந்திருக்கும் தாய்மொழி ஆங்கிலம் இந்தியாவின் ஏதாவது ஒரு மொழின்னு சொல்லி இருக்கு ஹிந்தி அல்லது இருந்ததை மாத்தினதே பிரதமர் மோடியினுடைய அரசாங்கம் ஆனா இவர்கள் தமிழ்நாட்டில் மூணாவது மொழி படிச்சா ஹிந்தி உள்ள வந்துடும் அதை தடுத்து நிறுத்திக்கின்றே நாங்கள் இருக்கோம் ஸ்டாலின் இருப்பார் உதயநிதி இருப்பார் என்ன சார் வந்து ஒரு சரியான இவங்க புரியுற மாதிரி சொன்னா பம்மாத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் பல பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு குழந்தைகள் படிக்கிறத கிளாஸ்ல உட்காந்து இருக்கே இருக்க வேண்டியிருக்கு மேல ரூப் கீழே அதே மாதிரியா மரத்தடியில கிளாஸ் நடக்குது இந்த ஸ்ரீ ஸ்கீம் வந்து பள்ளிக்கூடங்களை கட்டடங்களை புதுப்பிக்க இன்ஃபிராஸ்ட்ரக்சர் தனி ஸ்கீம் அது ஏன் நீங்க கொடுக்கல கொடுக்கல அந்த ஸ்கீம்ல நீங்க சேருங்க கைக்கு போடுங்க நிச்சயமா கொடுத்துருவாங்க அடுத்த நாள் நீங்க என்ன கட்டினீங்க இல்ல கட்டடம் இல்ல அதனாலதான் சொல்றேன் கட்டடத்தை நான் கட்டி கொடுக்கறேன்னு பேர் வைக்கல நீங்க கட்டணமே இல்லாம கட்டணம் விழற மாதிரியா மரத்தடியில நடக்கிற சூழ்நிலை மோசமான நிலை இருக்கு பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்கோம் அதுல சேருங்கன்னு சொல்றோம் அப்போ திரு சிவதாஸ் மீனா அவர்கள் சீப் செக்ரட்டரியா இருக்கும்பொழுதே அவர் மத்திய பள்ளி கல்வி செயலாளருக்கு கடிதம் மூலமாகவே எழுதியிருக்காரு நாங்க இது வந்து மார்ச் இருபத்தி மூணில் எழுதப்பட்ட கடிதம் இந்த ஸ்கீம்ல நாங்க சேர்றோம் அப்ப எம்ஓஇ சைன் பண்றோம் அப்படின்னு அது சைன் பண்றவரை அந்த பணம் வராது இல்லை ஏன்னா கல்விக்காக மத்திய அரசாங்கம் இருபது ஸ்கீம்ஸ்ல ஹெட்ஸ்ல உதவிகள் செய்யுது மீதி பத்தொன்பதுக்கும் பணம் வந்திருக்கு ஏன் பி எம் இதுக்கு பணம் வரல நீங்க சேரல அதனால மத்திய அரசாங்கம் எந்த பாரபட்சமும் காட்டல உங்க பிடிவாதம் அதோட இல்ல நீங்க மக்களை ஏமாத்திர விளைங்கிறேனா அதனாலதான் கல்வி அமைச்சர் அவர் என்ன பொய்யா மொழியா அவரா இருந்தாலும் சரி பொய்யும் மொழியா இருந்தாலும் சரி அல்லது நம்ம கிராவல் அவர் என்ன பொன்மொழி கோரி அவங்களுக்கு சொல்றேன் முதல்ல நீங்க வேளச்சேரியில இருக்கிற சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி சம்ஸ்கிருதத்தை வெளில வாங்க எல்லாரும் இருங்க சொல்றேன் எல்லாரும் உங்கள தலைவர்கள் அத்தனை நடத்துறது சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் சரி சென்னையில கார்பரேட்டர்ல இருந்து ஆரம்பிப்போம் எம்எல்ஏ மந்திரி வர உங்க குழந்தைகள் எந்த ஸ்கூல்ல படிக்குது கலைஞர் கொடுத்திருக்கிற சமச்சீர் கல்வியில படிக்குதா என்ன பிரான்ஸ் இல்ல இவங்க நாங்க நான் வார்த்தை யூஸ் பண்றதுக்கு நான் தயங்கவே இல்லை இட்இஸ்லண்ட் உங்க குழந்தைகள் ஹிந்தி படிக்கும் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல உங்க குழந்தைகள் சம்ஸ்கிருதம் படிக்கும் நீங்க உங்க தலைவர்கள் அந்த பள்ளிக்கூடம் நடத்துவீங்க ஆனா சாதாரண ஏழு எளிய தமிழ என்ன மாதிரி இருக்கிற காமன் மேன் ஹிந்தி தமிழ் படிக்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் படிக்கப்படாத அதனால சொல்றேன் தீஸ் இருக்கிற அத்தனை பேரும் நேர்மையற்றவர்கள் நீங்க உங்க குழந்தைகளை முதல் சமச்சீர் கல்வியில் சேருங்க இப்ப சேர்த்திருக்க சிபிஎஸ்இ ல இருந்து கார்பரேட்டர் நான் லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன் இருக்கேன் கட்சியினுடைய நிர்வாகிகளை நிச்சயமா வி வில் டேக் தி ஃபைட் டு எவ்ரி ஸ்ட்ரீட் அதனால ரொம்ப அதிகமா பேசக்கூடாது அப்படின்னு நான் எச்சரிக்கவே விரும்புறேன் தேங்க்யூ தேங்க்யூ சென்னை மாநகராட்சி பள்ளியில பிரெஞ்சு மொழி கொண்டு வந்திருக்காங்க சார் கார்பரேஷன் அதை பத்தி என்ன இல்ல அதான் பிரெஞ்சு மொழி படிக்கலாம் இந்திய மொழி தெலுங்கு படிக்கப்படாத வாட் இஸ் திஸ் நான்சென்ஸ்